ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொன்று இருக்கும்ல, அப்ப எப்படிதான் இருக்கும் சேவல்? நம்ம ஏரியால எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஏரியால எப்படி இருக்கும், எது சிறப்பா இருக்கும் அதை சொல்லுங்க.
ஆனால் இது நமக்கு தெரிஞ்ச மாதிரி பொள்ளாச்சி லைனில் பார்த்தோம்னா ஒரு 6 கிலோ 7 கிலோ உருவம் வருங்க.
நல்லா முட்டியாட்டு இருக்கும்,
நல்லா கால் இந்த சைஸில் நல்லா டபுள் பாடியில் 8 மாதம் 1.5 ஒரு வருஷத்தில் கூவுற சாவல் கூட அங்கே இருக்குதுங்க.
டபுள் பாடி. ஆ ஆ
அது பெருவெட்டுக்கு பொள்ளாச்சி, பறக்கிறதுக்கு கோயம்புத்தூர், திருப்பூர்.
பொள்ளாச்சி, திருப்பூர், ரைட்டு.
வின்னிங் பர்ஃபார்மன்ஸுக்கெல்லாம் பவானி டு சேலம் ரிசல்ட்டுங்க.
ரிசல்ட்டுக்கு பவானி சைடு
பவானி தம்பி கவுண்டரு, சங்கிரி தலைவர் அவங்களதெல்லாம் உடம்பு கணத்தில் பர்ஃபார்ம் விளையாட்டு தருது. அதை ஜெயிக்கிற அது ரிசல்ட்டு கோழிங்க.
அது ரிசல்ட்டு. ரிசல்ட்டுக்கு
திருப்பூர், கோயம்புத்தூர் இதெல்லாம் அங்கிருந்தே பறக்கிறதுங்க.
அதான் ஃபேன்சி, வச்ச இடத்துல இருந்து சும்மா தெருக்கி விடுறது.
ஃபேன்சி 4 கிலோ சைஸ்ல இருந்து 4.5 கிலோ உருவத்துல பறக்கிறது கோயம்புத்தூர், திருப்பூருங்க. அது என்றைக்குமே.
கோயம்புத்தூர், திருப்பூர் நம்ம சரௌண்டிங். சரி,
பொள்ளாச்சி ஸ்டாண்டிங் பெருநடைங்க.
பெருநடை.
5 கிலோ 6 கிலோ 6 கிலோ உருவத்தில் 7 அடிக்கு பறக்கிறதெல்லாம் பொள்ளாச்சி லைன்ல இருக்குதுங்க.
ஆ அடே சாமி, 6 கிலோ உருவத்துல பறக்கிறதெல்லாம் சாதாரண விளையாட்டு இல்லைங்க.
ஏங்க 7 கிலோ சைஸ் இருக்குங்க. அங்கே ஒரு நாங்கள் பழகும் போது சொல்லுவாங்க, ஃபுல்லாகவே இந்த லைனில் ஃபுல்லாக தோப்பு தோப்புக்கு வெள்ளைய, இந்த லைனில் கருப்பு அப்படின்னு ஒவ்வொரு, ஏன்னா அவங்க ஒவ்வொரு ஜமீன் பயிருக்கவங்களாம் 1000 சாவல் கட்டி வச்சுருப்பாங்க.
சரி. ஆ ம் நிறத்தோட சொல்லுவாங்க.
அது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது.
உண்மை உண்மை உண்மை. ரைட்.